ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் பதினாறாம் தேதிக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா மது வீட்டுக்கு வந்து பணம் தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயம் பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, கார்த்தி ஆனந்தும் சொத்தை பிரிக்கிறதுக்கு காரணமே நான் தான். என்னால் தான் ஆனந்தை நான் ஏற்றி விட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா அந்த போட்டிக்கு சம்மதிச்சான். ஆனால் கார்த்திக் கண்டிப்பாக அந்த போட்டியிலேருந்து எப்படியும் கண்டிப்பாக தோற்றுருவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொத்து வந்து அருணுக்கும் ஆனந்துக்கும் தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருணுக்கும் ஆனந்துக்கும் சண்டையை மூட்டி விட்டு எப்படியாவது அந்த சொத்தை பிரிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டோட சொத்து முழுக்க எல்லாமே ஆனந்த் பேரில் தான் இருக்கும். அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா அபிராமியும் அருணாச்சலத்தையும் எப்படியாவது கொண்டு போய் அனந்தாசிரமத்தில் சேர்த்து விட்டுருவேன். அதுக்கப்புறமா ஆனந்த் கூடயே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து ஆனந்த் கதையும் முடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மையுமே ரியா வந்து அவங்க வாயாலே சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா மது வந்து வீடியோ ரெக்கார்டிங் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு கார்த்திகிட்ட கொடுக்கறதுக்காக நேராக மது வந்து மண்டபத்துக்கு போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரம்யாவை தான் காட்டுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கார்த்திக் கண்ணில் படாமல் இங்கே மண்டபத்துலேருந்து எப்படியாவது நம்ம எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க கார் எடுத்துக்கிட்டு போகிறதுக்காக கிளம்புவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தோள் மேலே வந்து தீபா வந்து கையை வைப்பாங்க. அப்போ உடனே தீபா கேட்பாங்க அம்மு கிட்ட, எங்கடி அம்மு போகிற, கார்த்திகை மீட் பண்ணாமல் நீ எங்கே போயிட்டுருக்க, எப் எப்படியாவது நீ வந்து இன்றைக்கி அவரை மீட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தீபா வந்து கையோட ரம்யாவை அழைச்சிக்கிட்டே போவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப பயத்திலே போவாங்க. அந்த தீபா வந்து நம்மளை விட மாட்டாளோ, எப்படியும் கார்த்திக் வந்து மீட் பண்ண வச்சிருவாளோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு பயத்தோடயே போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா கொண்டு போய் அம்மு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க கார்த்திக்கிட்ட. கார்த்திக் வந்து ரம்யா பார்த்ததோட செம்மையாக ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்பாங்க, மேடம் இங்கே என்ன மேடம் பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ உடனே தீபா கேட்பாங்க, கார்த்திக் சார் என்னோடய ஃப்ரெண்டு அம்மு வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு. என்னது அம்முவா, இவங்க இவங்க தான் என்னோட பாஸ் மேடம் ரம்யா அப்படின்னு சொல்லுவாங்க கார்த்திக். நான் வந்து உங்கள் கம்பெனியில் தான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு தீபா கிட்ட வந்து கார்த்திக் சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு தீபா மேச மேச ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, கார்த்தி உங்ககிட்ட இவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ கம்பெனி இருக்குது, அப்படி இருந்தும் நீங்கள் எதுக்காக என்கிட்ட வேலை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்லுவாங்க, மேடம் அது ஒரு பிரச்சனை மேடம், நான் உங்ககிட்ட இன்னொரு நாள் சொல்கிறேன் மேடம். சரி தீபா, நீ ரம்யா கூட பேசிக்கிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரம்யா கிட்ட கேட்பாங்க, உனக்கு வந்து ரம்யான்னு ஒரு பேர் இருக்கா அப்படின்னு. ஆமாண்டி, சென்னையில் எனக்கு உண்மையான பேரே ரம்யா தான், ஊரில் இருக்கிறதுனால என்னை எல்லாருமே அம்முன்னு கூப்பிடுவாங்க செல்லம்மா, அதான் உனக்கு தெரிஞ்சிருக்குது. சரிடி அம்மு, நீ என்னோட வீட்டுக்கு நிறையா டைம் வந்திருக்க, அப்போ வந்து என்னோட ஹஸ்பண்ட் போட்டவே நீ பார்த்துருக்க, அப்போ பார்த்துட்டு எதுக்கு நீ எதுவுமே கேட்கல அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து ரம்யா கிட்ட கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து கார்த்திக் போட்டோ வந்து கோட் சூட்டில் பார்த்தேன், அதனால வந்து எனக்கு அடையாளம் தெரியலை, நான் லேபராக பார்த்துட்டு கோட் சூட்டில் பார்க்கும்போது எனக்கு ஒன்றுமே தெரியலை தீபா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரம்யா சமாளிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மது என்ன பண்ணுவாங்கன்னா ரியா பேசினது எல்லாத்தையுமே ரெக்கார்டிங் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை கொண்டு போய்ட்டு கார்த்திக்கிட்ட போட்டு காட்டுவாங்க. இதை வந்து ஐஸ்வர்யா வந்து பார்த்துருவாங்க. என்னது போகிறது வந்து ரியாவோட ஹஸ்பண்ட் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே போவாங்க. பார்த்தீங்கன்னா மது வந்து கார்த்திக்கிட்ட வீடியோ போட்டு காட்டுறத வந்து ஐஸ்வர்யா வந்து பார்த்துருவாங்க. பார்த்துட்டு வந்து உடனே ரியா கிட்ட வந்து சொல்லுவாங்க, உன்னோட ஹஸ்பண்ட் வந்து நீ பேசின எல்லா விஷயத்தையுமே கார்த்திக்கிட்ட வந்து வீடியோவாக போட்டு காட்டிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துருவாங்க. நான் பேசுனது எல்லாத்தையுமே இவன் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணியிருக்கானா, இந்த வேலையெல்லாம் அவன் பார்த்துருக்கானா அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ஆனந்துக்கு கால் பண்ணுவாங்க. ஆனந்த் சொல்லுவாங்க, நான் மண்டபத்துக்கு தான் காரில் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்லுவாங்க, நீ சீக்கிரம் வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுகிறேன் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஐஸ்வர்யாட்ட சொல்லுவாங்க, ஐஸ்வர்யாக்கா எப்படியாவது கார்த்தி வந்து அந்த ஃபோன் வந்து ஆனந்துக்கிட்ட காட்டக்கூடாது, அப்படி மட்டும் காட்டிட்டானா கண்டிப்பாக ஆனந்த் வந்து என்னை வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி தள்ளிடுவான், இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஆனால் ரியாவும் ஐஸ்வர்யாவும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க அந்த மொபைல் எடுக்கிறதுக்காக. ஆனால் அந்த மொபைல் வந்து அவங்களால எடுக்கவே முடியல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து ஒரு வழியாக மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, எதுக்காக என்ன முக்கியமாக வர சொன்னேன், எது முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொல்லி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து இந்த வீடியோ கொஞ்சம் பாரு அப்படின்ட்டு ஆனந்த்கிட்ட வந்து அந்த வீடியோ வந்து போட்டு காட்டுறாங்க. அதை பார்த்ததோட ஆனந்துக்கு பார்த்தீங்கன்னா வாரி தூக்கி போட்டுருது. அப்போ உடனே ஆனந்த் வந்து கேட்குறாங்க, கார்த்தி இந்த வீடியோவில் உள்ளதான் சத்தியமாக உண்மை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க, இது எல்லாமே சத்தியமாக உண்மை தான், நீ நம்பலனா ரியாவோட ஹஸ்பண்ட் அந்த பக்கத்தில் தான் நிற்கிறாங்க, அவங்கள்ட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மதுவை கூட்டு வந்து காமிக்கிறாங்க. மது உடனே சொல்கிறாங்க, ரியா பேசுனது அத்தனையுமே உண்மை தான், ரியா வந்து சொத்துக்காக தான் உங்களை அடையணும்னு விரும்பியிருக்கிறா, அதுக்காக தான் உங்களை வந்து மேரேஜ் பண்ணியிருக்கா, அதுக்காக தான் இவ்வளோ நாளாக வந்து அவள் வீட்டில் வந்து அந்த நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறா. அது மட்டும் இல்லைங்க, அந்த ரியாவோட பிள்ளைனை அண்ணன் தம்பி மூணு பேரையும் பிரித்து உங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரையுமே அனாத ஆசிரமத்துக்கு அனுப்பணும், அதுக்கப்புறம் இந்த சொத்தை முழுக்க எல்லாத்தையுமே உங்களை வசியப்படுத்தி அவள் பேரில் எழுதிக்கணும் அப்படின்னு எல்லா உண்மையுமே மது வந்து ஆனந்த்கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்தமே செம்மையாக சாக்காவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மது சொல்லுவாங்க, இதை மட்டும் நான் வந்து சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்பியிருக்க மாட்டீங்க, அதனால தான் உங்ககிட்ட வந்து வீடியோ ஆதாரத்தோட வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், இப்போ பார்த்தீங்களா தெரியுதா, உங்களுக்கே உண்மை தெரியுதா, அதில் பேசியிருக்கிறது ரியா தானே அப்படின்னு கேட்குறாங்க மது. ஆனந்த் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்ல முடியாமல் அப்படி தகைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாண்டா ஆனந்த், கண்டிப்பாக ரியாவோட ஹஸ்பண்ட் வந்து மது வந்து சொல்லியிருந்தா இதை நீ நம்பியிருக்கவே மாட்டேன், அதனால தான் ரியாவோட ஹஸ்பண்ட் மது வந்து வீடியோ ஆதாரத்தோட கொண்டாந்து வாங்கிட்டு கொடுக்குறாங்க, இப்போ அது உன் பொண்டாட்டி ரியாவோட லட்சணம் என்னன்னு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஆனந்தனால வந்து எந்த பதிலுமே சொல்ல முடியல. அப்போ உடனே ஆனந்த் சொல்கிறாங்க, சரிடா கார்த்தி, என்னை மன்னிச்சிடா, நான் தாண்டா கண்மூடி தலமா அவளை வந்து எத்தனை நாளாக முழுசாக நம்பிக்கிட்டு இருக்கேன், இப்போ தான் அவளோட சுயரூபம் என்னென்னு தெரிஞ்சிட்டல, இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து ரியா அப்படின்னு கத்துறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஓடி வராங்க. ஆனந்த் கார்த்தி சொன்ன எதையுமே நம்பாத, கார்த்தி சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ஆனந்த் சொல்கிறாங்க, ரியா எனக்கு உன்னை பற்றி எல்லாமே தெரியும், இப்போ தெரிஞ்சுக்கிட்டேனே, இதுக்கப்புறம் நீ எதுவுமே பேசாத, அப்படி பேசினேன்னா உன்னோட கழுத்தை பிடிச்ச நெரிச்சு இங்கேயே கொன்னுடு அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் வந்து செம கோவத்தில் சொல்கிறாங்க ரியா கிட்ட. அப்போ உடனே ரியா வந்து ஆனந்த் கிட்ட சொல்கிறாங்க, ஆனந்த் இது சத்தியமாக போனது நான் இல்லை, இந்த கார்த்தி வந்து வேணுக்கும்னே என் மேலே பழிய போடுறான், அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க ஆனந்த் கிட்ட, ஆனந்த் ரியா போனதுக்கு என்கிட்ட எல்லா ஆதாரமுமே இருக்குது, ரியா வந்து இந்த சேரியை கட்டிக்கிட்டு தான் போயிருக்காங்க, வேணா பாரு அந்த வீடியோலையுமே இந்த சேரி தான் இருக்கும், அது மட்டும் இல்லை ரியா வந்து கார் எடுத்துக்கிட்டு தான் போனாங்க மண்டபத்துலேருந்து, அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜும் இங்கே தான் இருக்குது, அதுவும் இப்போ தான் போயிட்டு வந்தாங்க, வேணும்னா வா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் வந்து கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜுமே ஆனந்த் கிட்ட போட்டு காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு உடனே ஆனந்த் கேட்குறாங்க, ரியா இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிற அப்படின்னு கேட்குறாங்க. ரியா பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து செம டென்ஷனில் இவ்வளோ நாளாக என்னடி நீ ஏமாற்றிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரியா கண்ணத்திலே பலார் பலார் நிறையிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த குடும்பமே அங்கே வந்துடுறாங்க. அபிராமி, அருணாச்சலம், வேதவழி பாட்டி, ரம்யா எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா ரியா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எதுவுமே பேச முடியாமல் செமையாக அவமானப்பட்டு நிற்கிறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு ஆனந்தோட காலை பிடிச்சி கெஞ்சுறாங்க. ஆனந்த் நான் தெரியாமல் பண்ணிட்டேன் ஆனந்த், இனிமேல் சத்தியமாக நான் பண்ண மாட்டேன் ஆனந்த், என்னை எப்படியாவது மன்னிச்சிருங்க ஆனந்த், ப்ளீஸ் ஆனந்த் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கெஞ்சுறாங்க ஆனந்த் கிட்ட.
அப்போ உடனே ஆனந்த் சொல்கிறாங்க, எங்கள் அம்மா அப்பா சொன்னாங்க, எங்கள் அண்ணன் சொன்னாங்க, தம்பி சொன்னாங்க, யார் சொல்லியுமே நான் நம்பலை. உன் மேலே வந்து அவ்வளோ பாசம் வச்சிருந்தேன், உன்னை முழுசாக நான் நம்பினேன். ஆனால் நீ வந்து என்னை இந்த அளவுக்கு ஏமாத்திட்டீலடி, கண்டிப்பாக உன்னை எந்த ஜென்மத்திலையுமே நான் மன்னிக்கவும் மாட்டேன், மறக்கவும் மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ரியா கண்ணத்திலேயே பலார் பலார்னு அறையிறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, ஆனந்த் உங்கள் கையால் வந்து என்னை கொன்று கூட போடுங்க, ஆனால் சத்தியமாக என்னை விட்டு போயிடாதீங்க ஆனந்த், நீங்கள் இல்லைன்னா சத்தியமாக நான் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அந்த இடத்துல ஆக்ஷன் போடுறாங்க ரியா. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்த் சொல்கிறாங்க, பணத்துக்காக என்னோட காதலையும் நீ கொச்சப்படுத்திட்டியடி. மீனாட்சி வந்து எனக்கு எவ்வளவோ உண்மையாக இருந்தா அவளை கூட வேண்டாம்னு சொல்லி நான் தூக்கி வீசிட்டு உன்னை வந்து நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணாடி, எல்லாமே இதுக்கு தானா? அப்போ நீ பணத்துக்காக தானே என்ன கல்யாணம் பண்ணியா காதலிச்சு அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆனந்த், இப்போ மட்டும் நீ என்னை கழுத்தை பிடிச்சி தள்ளு, நான் கண்டிப்பாக உங்கள் குடும்ப கௌரவம் தான் போகும், நான் சொல்கிறத நீ ஒழுங்காக கேளு அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ஆனந்த் வந்து சொல்கிறாங்க, நீ சொல்கிறத நான் என்னடி கேட்குறது, இந்த அளவுக்கு போனதுக்கப்புறம் உன் பேச்சை கேட்குற மாதிரி நான் இல்லடி, உன்னை எல்லாம் வந்து போலீஸில் அனுப்பி பிடிச்சி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராம் வந்து சொல்கிறாங்க, வேணா அவளை மன்னிச்சு விட்டுறலாம்ப்பா, இவ எங்கேயாவது தொலைஞ்சிட்டு போறா, இனிமேல் அந்த வீட்டிலே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா கேட்குற மாதிரி இல்லை. ரியாவோட ஹஸ்பண்ட் மதுவுமே சொல்கிறாங்க, சார் வேறு சத்தியமாக விடக்கூடாது சார், நம்ம மட்டும் விட்டோம்னா இது மாதிரி இவ எத்தனை பேர் குடும்பத்தை வேணாலும் ஏமாத்துவா, அதனால இவளை வந்து நிரந்தரமாக கம்மியான வைக்கிறதா நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா உடனே போலீஸுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா போலீஸுமே அங்கே வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து ரொம்பவே கெஞ்சுறாங்க, ப்ளீஸ் ஆனந்த் என்னை வந்து விட்டுரு ஆனந்த், நான் எங்கேயாவது போய் பொழிச்சிக்கிறேன், இனிமேல் உன்னோட வாழ்க்கையிலேருந்து நான் சத்தியமாக குறுக்க வர மாட்டேன், என்னை இந்த ஒரு டைம் மட்டும் மன்னிச்சிரு ஆனந்த், நான் எங்கேயாவது போயிடுறேன், உங்கள் கண்ணுலையுமே நான் படமாட்டேன், உங்கள் வீட்டில் செஞ்ச எல்லா தப்புக்குமே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கெஞ்சுறாங்க. ஆனால் ஆனந்த் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இறக்கப்படுற மாதிரி இல்லை. அப்போ உடனே ஆனந்த் சொல்கிறாங்க, நான் தான் உன்னை கண்மூடித்தனமாக லவ் பண்ணிட்டேன், உனக்காகவே என் பொண்டாட்டி மீனாட்சியெல்லாம் நான் தூக்கி வீசிட்டு வந்தேன், ஆனால் நீ வந்து என்னை நல்லாவே நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டுடி அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா நேசிக்கிறாங்கன்னா இதுக்கப்புறம் இவங்கள்ட்ட பேசியெல்லாம் வேலைக்காகாது, நம்ம தப்பிக்கணும்னா ஒரே வழி நம்ம துப்பாக்கி எடுத்துட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரியா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வச்சிருந்த துப்பாக்கி எடுத்துக்கிட்டு எல்லாரும் முன்னாடியுமே நீட்டுறாங்க. என் முன்னாடி யாராச்சும் வந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக சுட்டுருவேன், ஈவி இறக்கம் கொஞ்சம் கூட நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே மிரட்டுறாங்க. எல்லாருமே ரொம்பவே பதறி போய் நிற்கிறாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து ஆனந்த் கிட்ட கேட்குறாங்க, ஆனந்த் இது என்னோட துப்பாக்கியில் நான் வந்து உனக்கு இன்சூரன்ஸ் போடுறதுக்குள்ள கொடுத்தேன், இது எப்படி ரியா கைக்கு போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஆனந்த் சொல்கிறாங்க, நான் தப்பா அந்த துப்பாக்கி வந்து பத்திரமா வச்சிருந்தேன் என்னோட ரூமில், இன்றைக்கி ஃபங்க்ஷன் முடிஞ்சு உங்கள் கையில் கொடுக்கலாம்னு சொல்லி நான் தான் வச்சிருந்தேன், இந்த துப்பாக்கி வச்சிருந்தது ரியாவுக்குமே தெரியும்ப்பா, ஆனால் அந்த துப்பாக்கி வந்து ரியா அப்படி எடுத்துகிட்டு வருவானே எனக்கு கொஞ்சம் கூட தெரியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அருணாச்சலம் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஷாக்காயிடுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, யாராவது ஒரு அடி முன்னாடி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சுட்டுறேன், இவ்வளோ நாள் அந்த வீட்டில் வந்து எல்லாருமே என்ன முட்டாளாக்கிக்கிட்டு இருந்தீங்களா, நீங்கள் வந்து சொத்துக்காக என்னையே ஏற்றுட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களை கொல்றது கூட தயங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து மிரட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க, ரியா அந்த துப்பாக்கி வந்து கீழே போட்டுருமா, எதா இருந்தாலும் அந்த துப்பாக்கி கொடுத்துட்டு சரண்டர் ஆயிரு அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் நான் அந்த குடும்பத்துக்குள்ளே வந்தேன், அதுவே இல்லை நான் ஆயிட்டும் போது இந்த வீட்டில் வந்து யாரையுமே விட்டு வைக்க மாட்டேன், இந்த வீட்டில் எல்லாருமே நான் கொன்னுட்டு தான் நான் ஜெயிலுக்கு போவேன் அப்படிங்கிற மாதிரி துப்பாக்கியை காட்டி எல்லாருமே மிரட்டுறாங்க. அப்போ தீபா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கட்டை ஒன்று இருக்குது, அதை எடுத்து ரியா கையில் ஓங்கி வீசுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த துப்பாக்கி வந்து டக்குன்னு கீழே வந்துடுது. அப்போ உடனே தீபா வந்து ரியாவோட கையை வந்து பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடி போய்த்து கார்த்தி வந்து அந்த துப்பாக்கி எடுத்துடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரியாவோட கன்னத்திலே பலார் பலார் நாரிறாங்க. இவ்வளோ நாள் வந்து என் மீனாட்சியோட வாழ்க்கையில என்னை குறுக்க இருந்த என் மீனாட்சியோட வாழ்க்கையை நீ பறிக்க பார்த்த அப்படின்னு சொல்லி தீபா வந்து ரியா வந்து கண்ணா பண்ணான்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, சார் இவ்வளோ மொத்தம் அரெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டருமே ரியா வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க.